ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அருணையை நினைக்க முத்தி, ஆரூரில் பிறக்க முத்தி, காசியில் இறக்க முத்தி, தில்லையை தரிசிக்க முத்தி என்பார் பெரியோர்கள். அப்படி தரிசித்தால் முத்தி கொடுக்கக்கூடிய இடம் தில்லை என்று சொல்லப்படக்கூடிய சிதம்பரம். அந்த நடராஜ பெருமானை வணங்கினால் முத்தி கிடைக்கும். இந்த சிதம்பரத்தை, தில்லையை பலவாறு பாடி கழித்தவர் thirunavukarasar சுவாமிகள் என்று வழங்கப்படுகின்ற appar சுவாமிகள். ஒரு பாடலிலே அழகாக விளக்குகிறார். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும், அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தன் தான் என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தன் தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு, தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தன்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு, தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. நண்பர்களே, அல்லல் என் செய்யும், தீவினைகளின் பலனாக நாம் அனுபவிக்கும் துன்பத்துக்கு பெயர் அல்லல். அது என் செய்யும்? எனக்காக என்னை துன்புறுத்துக்காக வருகிறது அல்லல், அது என்னை என்ன செய்துவிட முடியும்? அருவினை என் செய்யும்? இந்த பிறவியில் நாம் அனுபவிப்பதற்காக உள்ள முதிர்ந்த வினைகள், அது என்னை என்ன செய்துவிட முடியும்? தொல்லை வல்வினைனா பழ வினை, அது வலிமையானது.
தொந்தம் என்பது ஒவ்வொரு பிறவியிலும் நாம் அனுபவித்தது போக எஞ்சியுள்ள வினைகளின் தொகுப்பு. இது நம்மை தொடர்ந்து வரும்.
தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு. தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. தில்லையிலே நடனமாடிக்கொண்டிருக்கிற நடராஜ பெருமானுக்கு எல்லையில்லா அன்பு பூண்டு அவனுக்கென்று நம்மை அடிமையாக்கி கொண்டோம் என்று சொன்னால் இந்த அல்லல், அருவினை, தொல்லை, தொந்தம் எதுவும் ஒன்றும் செய்யாது நம்மை. பொதுவாக சைவ நீதி நுகர்ந்தாலன்றி நமது வினைகள் தொலையா என்பதே. ஆனால் தில்லை நடராஜ பெருமானை தரிசனம் செய்தால் அந்த நுகர்ந்தால்தான் தீரும் என்கின்ற வினைகள் கூட நுகராமலேயே சென்றுவிடும் என்பதனை இந்த பாடலிலே appar சுவாமிகள் வலியுறுத்துகிறார். எனவே அன்பர்களே, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் நாம் கண்டு களித்திட தில்லை சென்று தரிசனம் செய்வோம். வாரீர் வாரீர்.